வணக்கம், நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த 2019 வரக்கூடிய இந்த ராகுகேது பெயர்ச்சி எந்த ராசிக்கு மிக மிக நன்மைகளை தரப்போறது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம 12 ராசிகளுக்கும் ராகுகேது பெயர்ச்சி போட்டிருக்கோம். அது நீங்க ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் இருக்கு, அதுல போய் பார்த்துங்க. இதுல வந்து நன்மையை பெறக்கூடிய ராசிகள் மட்டும் நம்ம பார்ப்போம். நன்மை பெறக்கூடிய ராசிகள் அப்படிங்கிற பார்க்குற விஷயத்துக்கு முன்னாடி இந்த ராகுகேது பெயர்ச்சி என்னைக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 13/2/2019, அதாவது மாசி 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1:53 இந்த ராகுகேது பெயர்ச்சி நிகழ உள்ளது. இந்த ராகுகேது பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடக ராசியிலிருந்து மிதுனத்துக்கு ராகுவும் மகர ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சி நிகழ்வால் நன்மை பெறக்கூடிய 6 ராசிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி வந்து மேச ராசி. இந்த மேச ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த ராகு மிக மிக வலிமை தரக்கூடிய யோக அமைப்பு. அதே போல 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு கேது வர்றதும் மிக மிக நன்மை தரும். அடுத்து கடக ராசி ரொம்ப ரொம்ப நன்மைகளை பெறக்கூடிய ராசி. அடுத்து மூன்றாவதாக சிம்ம ராசி, அடுத்து துலாம் ராசி, அடுத்து மகர ராசி, அடுத்து மீன ராசி. இந்த 6 ராசிகளுக்கும் மிக மிக நன்மைகள் கிடைக்கும். இந்த 6 ராசிகளுக்கும் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிற முழு பலனையும் நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். வருகிற 13/2/2019 நிகழவுள்ள அந்த ராகுகேது பெயர்ச்சி மேச ராசிக்கு 80% நன்மையை தரும். இந்த மேச ராசிக்கு ராகு பகவான் இதுவரைக்கும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல இருந்தார். இந்த 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடமான வலிமை ஸ்தானத்துக்கு வர்றார். இந்த ராகு பார்க்கக்கூடிய இடங்கள் மேச ராசிக்கு 5, 9, 11 அப்படிங்கிற இடங்களை பார்ப்பார். கேது பகவான் ஜீவனஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு வர்றார். ஜீவனத்தில் அதாவது 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு கேது வர்றார். இந்த ராகு கேதுவால் வரக்கூடிய பலன்களை நாம் முதல்ல ராகுக்கு என்னென்னு பார்ப்போம், அப்புறம் கேதுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்ப்போம். மேச ராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பலன்கள், முதல்ல வந்து விரயம் ஏற்படும், அதாவது பண விரயம். முடிந்தளவு செலவுகளை குறைக்க வேண்டும். ஏன்னா நிறைய செலவு பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை மேச ராசிக்கு ஏற்படும். இந்த ராகு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடமான வலிமை ஸ்தானத்துக்கு வர்றதுனால வெளிநாட்டு யோகம் ஏற்படும். வெளிநாடு யாராவது போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இல்ல வெளிநாட்டு வேலையில ஏதாவது பின்னடைவு ஏற்படுது, இல்ல வெளிநாட்டு வேலையில நமக்கு குழப்பமா இருக்குன்னா அந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். இல்ல வெளிநாட்டு வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வெளிநாட்டு வேலைக்கு போவீங்க. அதே போல குடும்பத்தில் பகை ஏற்படும்.
ஒரு குடும்பம் பக்கத்துல ஏதாவது இருந்தா அவங்களோட சண்டை ஏற்படும், அல்லது வீட்டுல கணவன் மனைவி இருந்தா அவங்களுக்குள்ள சண்டை ஏற்படும். ஒரு முடிவு எடுப்பதற்கு முன் ரொம்ப தீர்க்கமாக ஆராய்ச்சி செஞ்சு இது செய்யலாமா என்ன அப்படிங்கிற முடிவு எடுக்கணும். ஏன்னா ராகு பகவான் மூணாம் இடத்துக்கு வந்ததுனால முடிவுகளில் குழப்பம் ஏற்படும். ஒரு காரியம் நம்ம செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அதுல இறங்கிட்டு அப்புறம் அதனால நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய சிந்தனை ஏற்படும். அதனால ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு நினைச்சா ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து அதை செய்யுங்க. அப்புறம் அந்த மூணாம் இடமான வலிமை ஸ்தானத்துக்கு ராகு வர்றதுனால குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். இது வரைக்கும் அவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் இல்லாம இருந்திருக்கும். அதனால குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். மேச ராசிக்கு இதனால குழந்தை பாக்கியம் ஏற்படும். கேது பகவான் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம், அதாவது தொழில் ஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறார். அது ஒரு நல்ல விஷயம். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும், இட மாற்றங்கள் ஏற்படும், அல்லது ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா மேச ராசிக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் ஏற்படும். அதே போல எடுத்த காரியங்களில் ஒரு உறுதித்தன்மை இருந்தால் கண்டிப்பாக அது வெற்றி அடையும். இந்த காரியத்தை நான் கண்டிப்பாக சாதிப்பேன், இந்த எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. அதே போல தேவையற்ற பேச்சுக்கள் குறையும். தேவையில்லாத ஏதாவது பேச்சுக்கள் இருந்தா இந்த மேசராசிக்காரங்களுக்கு இனிமேல் இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுக்கள் இருக்காது. பெரிய மனிதர்கள், உயர்ந்த பதவியில் உள்ளவங்க, இவங்களுக்கு வந்து பெரிய அரசியல்வாதிகள் ரொம்ப முன்னேற்ற பாதைக்கு தருவாங்க. ஒருவேளை ஒருத்தவங்க வேலை பார்த்து இருந்தா மேல் அதிகாரிகள், உயர்ந்த பதவியில் உள்ள மேல் அதிகாரிகளால் அவங்களுக்கு நன்மை ஏற்படும். இவங்களுடைய அறிவுத்திறன் மேம்படும். தொழிலில் மிகப்பெரிய அனுகூலங்கள், தொழில் ஸ்தானங்களில் உயர்வு ஏற்படும். அதே போல திருமண ஸ்தானங்களில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி திருமணம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த ராகுகேது பெயர்ச்சி குழந்தை பாக்கியத்தை தரும். இந்த ராகுகேது பெயர்ச்சியில் உங்களுக்கு வந்து 80% நன்மை இருக்கிறது. நீங்க இருந்தாலும் இன்னும் 20% நன்மை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வழிபட வேண்டியது வெள்ளிக்கிழமை அன்று துர்க்கை வழிபட வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய காலை 10:30 to 12 இந்த ராகு காலத்துல வழிபட்டா மேலும் ரொம்ப சிறப்பா இருக்கும். வெள்ளிக்கிழமை துர்க்கையை வழிபட்டு வந்தால் மிக நன்மை ஏற்படும். கடக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராகு பகவான் ஜென்மஸ்தானம் சொல்லப்படுற கடக ராசியிலிருந்து 12ஆம் ஸ்தானமாகிய விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த கடக ராசியிலிருந்து மிதுனத்துக்கு போறார் ராகு. கடகத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போறார், அதாவது மறைவு ஸ்தானத்துக்கு போறார். இருந்தாலும் ராகுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2, 6, 10, 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். கேது பகவான் 7ஆம் இடமான சமசப்தம ஸ்தானத்திலிருந்து ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லப்படுற 6ஆம் இடத்துக்கு போறார்.
இப்போ அந்த ராகுகேது பெயர்ச்சி கடகத்துக்கு 70% நன்மை தரும். ராகுவுடைய பலன்கள் என்னென்ன, கேதுவுடைய பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். கடக ராசிக்கு ராகுடைய பெயர்ச்சி மிக மிக நன்மை தரும். இதுவரைக்கும் ஜென்மஸ்தானத்தில் ராகு இருந்து ஒரு சில பண வரவுகளை தடுத்திருப்பார். கடன் சுமைகள், அதாவது பணத்தை பயன்படுத்த முடியாம போயிருக்கும். எதிர்பார்த்த இடங்கள்ல பணம் வந்திருக்காது, அல்லது ஏதாவது ஒரு தொழில் தொடங்க நினைச்சா தொடங்கி இருக்காது. இப்போ அவங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். சுபமான விஷயங்கள், ஒரு தொழில் தொடங்குவதோ வீடு கட்டுவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். மற்றவர்களை நம்பி இதுவரைக்கும் ஏமாந்திருப்பாங்க. மற்றவங்களை நம்பி இந்த காரியம் உங்களால் நல்லது நடக்கும், இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்களால் நம்ம நல்லது பெறலாம் அப்படின்னு நினைச்சு ஏமாந்துருப்பாங்க. இனிமேல் அந்த போல ஏமாற்றங்கள் அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு நிறைய நல்லவர்கள், திறமையானவர்கள், உயர்ந்த பதவிகளோட நட்பு ஏற்பட்டு மிக மிக சிறந்த காலம் ஏற்படும். கடக ராசியில அவங்க தொழில் தொடங்குவதற்கான யோகம் மிக அற்புதமாக இருக்கிறது. புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அந்த கடக ராசிக்கு இப்போ அருமையான ஒரு யோகம் கடக ராசிக்கு ஏற்படும். தொழில் கண்டிப்பாக அவங்க தொடங்குவாங்க. அதே போல வெளிநாடு செல்லணும் அப்படின்னு யாராவது நினைச்சுக்கிட்டு இருந்தா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தானாக தேடி வரக்கூடிய நேரம். தொழில் ஸ்தானத்தில் உயர்வு, பதவி உயர்வு ஏற்படும். உடலில் இதுவரைக்கும் இருந்த அலர்ஜி, உடல் ரீதியான சோர்வு, உடலில் இருந்த நோய்கள் நீங்கி மிக அற்புதமா இருப்பாங்க. இந்த ராகு 12ஆம் இடத்துக்கு போறதுனால இந்த கடக ராசிக்காரங்க என்ன செய்யணும் அப்படின்னா குடும்பத்தின் மேல் அக்கறை இருக்கணும். இப்ப என்னன்னா குடும்பத்தின் மேல அக்கறைகள் குறையும். குடும்பத்தை பத்தியான அக்கறை இல்லாம நம்ம வேறு விஷயமா வேறு விதமான சிந்தனைகள் வந்துட்டே இருக்கும். அதனால இந்த ராகு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பாக்குறப்போ குடும்பத்து மேல கொஞ்சம் அக்கறையா இருந்தா மிக நன்மையை தரலாம். கடக ராசிக்கு கேதுவுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி ஆரோக்கியம் ஏற்படும். அதே போல நிறைய பேருக்கு உதவி பண்ண வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். இதுவரைக்கும் யாருக்கும் அவங்க உதவி பண்ணாம தன்னுடைய காரியங்கள் மட்டும் கவனமா இருந்திருப்பாங்க. இப்ப மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அந்த உதவியினால் அவங்களுக்கு புண்ணிய பலன்கள் ஏற்பட்டு மிக நன்மை ஏற்படும். இந்த கடக ராசிக்காரங்களுக்கு ஒருவேளை நல்ல தசா புத்தி அமைப்பு இருந்தால், ஜாதக கட்டத்தில் மிக நன்மைகள் இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த கேதுவினால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட அமைப்பு அவங்க சந்திப்பாங்க. அதிர்ஷ்டத்துக்கான வாய்ப்பு தேடி வரும். ஏதாவது ஒரு துறைகளில் அவங்க சேர்ந்திருந்தாங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்பட்டு ஒரு உயர்வோ, பதவி உயர்வோ, அல்லது ஏதாவது ஒரு பண வரவோ, ஒரு சொத்துக்களோ அதிர்ஷ்டமாக கிடைக்கும்.
அதே போல கேதுவுடைய பெயர்ச்சியிலையும் பார்த்தா தொழில் தொடங்குவதற்கான யோகம் தேடி வரும். ஏதாவது தொழில் அவங்க பேசாம இருந்தாலும் ஏதாவது ஒரு தொழில் ஏற்பட்டு அவங்க அபரிவிதமான லாபத்தை பெறுவாங்க. இதுவரைக்கும் இருந்த கடன் நீங்கும். கடன்ல மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு கடன் நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றம், அதாவது இடமாற்றம், டிரான்ஸ்பர் ஏற்படலாம். ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இருந்தாலும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சியுடைய பலன்களை நீங்க அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமியுடைய மந்திரங்களை வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு வாங்க. குறிப்பா லட்சுமி அஷ்டகம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா இந்த ராகு கேதுவால் வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கி மிக நன்மைகளை ஏற்படும். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 85% மிக மிக நன்மையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ராகு பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துக்கு போற, அதோட 1, 5, 9 இடங்களை ராகு பகவான் பார்க்கிறார். ரொம்ப விசேஷ பலன் தரும். அதே போல கேது பகவான் 6ஆம் இடமான ருணரோக சத்துர்ஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணியாதி ஸ்தானத்துக்கு போறார். ரொம்ப விசேஷம். 7, 11, 3 என்ற இடங்களை கேது பகவான் பார்க்கறது ரொம்ப விசேஷம். இந்த ராகு என்னென்ன பலன்கள், கேது என்னென்ன பலன்கள் தர்றாங்க அப்படின்னு நம்ம விரிவா பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இந்த ராகுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்பாராத லாபம் ஏற்படும். அவங்க இதுவரைக்கும் இருந்த நஷ்டங்களை தவிர்த்து லாபம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். ஒருவேளை திருமண தடை இருந்தால் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கான யோகம் மிக அருமையாக இருக்கிறது. திருமணத்துக்கான வாய்ப்பு ஏற்படும். இதுவரைக்கும் திருமண தடைகளை சந்திச்சிருப்பாங்க. இப்போ இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்ல விதமாக திருமணம் முடியக்கூடிய யோகம் ஏற்படும். அதே போல குழந்தைக்கான பாக்கியம் மிக சிறப்பான முறையில் ஏற்படும். குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கு. வெளிநாட்டு யோகம் மிக அற்புதம். வெளிநாட்டுக்கு யாராவது வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தாலோ அல்லது வெளிநாட்டுல ஏதாவது ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தாலோ அதுல ஒரு உயர்வு ஏற்படும். வெளிநாட்டு யோகம் அற்புதமா இருக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் தான் சொல்லணும். ஏன்னா என்ன காரியங்கள் அவங்க எடுக்கிறாங்களோ அதுல எல்லாம் வெற்றி ஏற்படும். பொருளாதார ரீதியாக இருந்த பின்னடைவு நீங்கி பொருளாதார உயர்வு ஏற்படும். இப்போ ஒரு 10 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த 10 லட்சத்துக்கான அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். அவங்க என்ன பொருளாதாரத்தில் உயர்வை பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த பொருளாதார உயர்வு அவங்களுக்கு ஏற்படும்.
சிம்ம ராசிக்கு இந்த கேதுவுடைய பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அறிவு திறமை அதிகமாகும். அவங்க இதுவரைக்கும் இருந்த ஞாபக மறதிகள் நீங்கி அறிவில் மிக சிறந்து விளங்குவாங்க. அவங்களுடைய உயர் அதிகாரிகள் மேல் அதிகாரிகள்கிட்ட நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற பாராட்டை அவங்க பெறுவாங்க. அதே போல இதுவரைக்கும் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி பயம் இருந்திருக்கும், உடம்பிலும் ஒரு நடுக்கம் இருந்திருக்கும். அந்த நடுக்கம்லாம் இனிமேல் நீங்கி அவங்க எடுத்த காரியங்கள் இனிமேல் வெற்றியை பெற முடியும். அதே போல பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக தந்தை வழியில் இருந்து வரக்கூடிய சொத்து பிரச்சனைகள் இனிமேல் இருக்காது. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு யாராவது கோர்ட்ல வழக்குகள் ஏதாவது கேஸ் நடந்துகிட்டு இருந்தா, வழக்கு நடந்துகிட்டு இருந்தா அந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு அவங்களுக்கு வரும். பதவி உயர்வு ஏற்படும். இது வரைக்கும் ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இல்ல சம்பள உயர்வு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பதவி உயர்வு ஏற்படும். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 85% நன்மை தரும். இதை 100% நம்ம பலனை பெறணும் அப்படின்னு நினைச்சா புதன்கிழமை அன்று சண்டிகேஸ்வரரை வழிபடுறது இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய பலனை அதிகப்படுத்தும். காலையோ அல்லது மாலையோ உங்களுக்கு முடிந்த நேரத்தில் புதன்கிழமை அன்று சண்டிகேஸ்வரரை, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை போய் வழிபடணும். முடிந்தால் தீபம் போட்டு வர்றது ரொம்ப விசேஷ பலன் தரும். துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு போறார். 3, 7, 11 அப்படிங்கிற ஸ்தானங்களை பார்க்கிறார். ரொம்ப விசேஷ பலன் தரும். அதே போல கேது பகவான் சுகஸ்தானம் சொல்லப்படுற 4ஆம் இடத்துல இருந்து வலிமை ஸ்தானம் சொல்லப்படுற 3ஆம் இடத்துக்கு போறார். 80% மிக மிக நன்மை தரும். கேதுவுடைய பார்வை 1, 9, 5 இடங்களை பார்க்கறது ரொம்ப விசேஷ பலன் தரும். இந்த ராகுக்கு என்னென்ன பலன்கள், கேதுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு நம்ம தனித்தனியா பார்ப்போம். துலாம் ராசிக்கு இந்த ராகுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சொத்து சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். ஏதாவது புதிதாக சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இடமோ வீடோ வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சுப காரியங்கள் ஏற்படும். வீடு, மனை, இடம், வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்க வேலைக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தா கண்டிப்பா அரசாங்க வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அரசாங்க சார்ந்த வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பாராத லாபம், அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒருவேளை அவங்களுடைய ஜாதக அமைப்பும் தசா புத்தியும் ரொம்ப விசேஷமாக இருந்தால் அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த ராகு பகவானால் ஏற்படும். அதே போல சுப காரியங்கள் ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் இன்மை யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் இதுவரைக்கும் தாமதமா இருந்தால் திருமணம் வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பாராத உயர்வு, குறிப்பா அரசாங்க வேலை சம்பந்தமான வாய்ப்புகள் தானாக தேடி வரும். அரசாங்க வேலைக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா துலாம் ராசிக்கு இந்த ராகுடைய பெயர்ச்சி அரசாங்க வேலைக்கான வாய்ப்புகளை தரும்.
ராசிக்கு இந்த கேதுவோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எடுத்த காரியங்களில் வெற்றியை பெற முடியும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு தேடி வரும். புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நம்ம மனதில் நினைச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா புதிதாக தொழில் தொடங்க வாய்ப்பு ஏற்படும். பண வரவு அதிகரிக்கும். பண வரவு எதிர்பாராம கிடைக்கும். அது வேலையில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படும். ப்ரொமோஷன் அல்லது டிரான்ஸ்பர் ஏற்படும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பதவி உயர்வை பெற்று அந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிரிகள் இருந்தாங்கன்னா எதிரிகள் தொல்லை நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அவங்க எடுத்த காரியங்களில் அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க. திட்டமிடல் அதிகமாகும். இந்த பிளான் இந்த மாதிரி செய்யணும், இந்த இடத்துல இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பிளான்கள் கூடும். கோர்ட்ல கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்தால், தீராத வழக்குகள் இருந்தால், தந்தை வழியிலிருந்து சொத்துக்களில் பிரச்சனை இருந்தால் இந்த பிரச்சனை இந்த கேது பகவானுடைய பெயர்ச்சியினால் இருக்காது. இந்த ராகு கேது பெயர்ச்சி துலாம் ராசிக்கு 80% மிக மிக நன்மையை தரும். மீதி 20% நன்மையை நம்ம பெறணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபடணும். முடிந்தால் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை இந்த ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் அவங்க எடுத்த காரியங்களில் வெற்றி பெற முடியும். மகர ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 70% நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ராகு பகவான் 7ஆம் இடமாகிய சமசப்தமஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடமான ருணரோக ஸ்தானத்துக்கு போற ராகுடைய பார்வை 4, 8, 12 ஸ்தானங்களை பார்க்கறது ரொம்ப விசேஷ பலன் தரும். அதே போல கேது பகவான் ஜென்மஸ்தானமாகிய, அதாவது கேது மகரத்தில் தான் இருக்கிறது. இப்போ மகரத்தில் இருந்து 12வது ஸ்தானமாகிய தனுசுக்கு போறார். 12 அப்படிங்கிறது விரய பயணஸ்தானம் சொல்லுவாங்க. தனுசுக்கு போயிட்டு கேது பகவான் 2, 6, 10வது ஸ்தானங்களை பார்க்கிறார். ரொம்ப விசேஷ பலன் தரும். இந்த ராகுக்கு என்னென்ன பலன்கள், கேதுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு நம்ம தனித்தனியா பார்ப்போம். மகர ராசிக்கு ராகுடைய பயிற்சி பலன்கள் நம்ம பார்த்தோம்னா இதுவரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகள் அவங்களுக்கு நீங்கும். அதே போல பகைகள் நீங்கி அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். யாராவது ஒரு பகைகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்த பாதிப்புகள் நீங்கி வெற்றியை பெறுவாங்க. அதே போல உணவு சார்ந்த உபாதைகள் ஏற்படுது. சாப்பிட்ற உணவுகள் அவங்களுக்கு ஒத்துக்கிடாத உணவுகள் சாப்பிட்டாலோ அல்லது உடம்பில் நீர் சார்ந்த உபாதை, கை கால்களில் வலி அல்லது வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படும். அதனால உணவு சாப்பிட்றப்போ அது நல்லதா, நமக்கு ஒத்துக்கிடக்கூடிய உணவா அப்படிங்கிறத பார்த்து சாப்பிட்றது நல்லது. மகர ராசிக்கு இந்த ராகுடைய பெயர்ச்சி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த சுப காரிய தடை நீங்கும். அவங்களுக்கு தொழிலில் வெற்றி, வெளிநாட்டு யோக அமைப்புகள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் குழந்தை பாக்கியம், இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ராசிக்கு கேதுவுடைய பயிற்சி பலன்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுவரைக்கும் இருந்த அவமானங்கள் நீங்கி மதிப்பு மரியாதை உயரும். அவங்க சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தான நிலையை பெறுவாங்க. அதே போல எடுத்த காரியங்களில் பின்னடைவு இதுவரைக்கும் ஏற்பட்டிருக்கும். ஒரு காரியம் செய்யறப்போ சில தடைகள், குழப்பங்களை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற தடுமாற்றம் இருந்திருக்கும். இனிமே அதெல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு ஏற்படும். ஏதாவது அவங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இது வரைக்கும் பண வரவு தடையா இருந்திருக்கும். அந்த பண வரவு நீங்கும். சொத்துக்களில் இருந்த பிரச்சனை நீங்கும். பூர்வாதிபதி சொத்துக்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அது நீங்கும். ஞானம், அறிவு, பக்தி மேலோங்கும். பக்தி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவாங்க. புண்ணிய சேத்திரங்கள், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவாங்க. 12ஆம் இடமான பயணக்காரகத்தில் கேது இருக்கிறதுனால சுப பயணங்கள், காசி இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய யோகம் ஏற்படும். சுப காரியங்கள் ஏற்படும். திருமணத்தில் இது இருந்த பாதிப்புகள் நீங்கி திருமண வாய்ப்பு தேடி வரும். அதே போல குழந்தை பாக்கியம் எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் ஏற்படும். வேலையில் பதவி உயர்வு ஏற்படும். திடீரென்று அவங்களுக்கு வேலையில் சம்பள உயர்வோ பதவி உயர்வோ ஏற்படும். இந்த ராகு கேதுடைய பலன்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 70% நன்மை பெறக்கூடிய யோக அமைப்பு இருக்கிறது. அமாவாசை அன்று பசுவுக்கோ அல்லது ஊனமுற்றவர்களுக்கோ தானம் செய்து வர்றது நல்லது. அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கு உணவு கொடுக்கணும். அகத்திக்கீரை, பழங்கள் கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஊனமுற்றவர்கள் ஏதாவது ஊனமுற்றவரோட இல்லம் அல்லது அனாதை ஆசிரமம் இருந்தா அங்க போய் நம்ம அமாவாசை அன்னைக்கு உணவு கொடுத்துட்டு வர்றது ரொம்ப விசேஷ பலன் தரும். ஐயப்பன் வழிபாடு செய்யறது மகர ராசிக்கு மிக சிறந்த நன்மையை தரும். ஏன்னா அவங்களுடைய ஏழரை சனியுடைய தொடக்க காலமா இருக்கிறது. அதுவும் கூட இந்த ராகு கேதுக்கும் சேர்த்து நம்ம பாக்குறப்போ ஐயப்பன் வழிபாடு அவங்க செஞ்சுக்கிட்டே வந்தாங்கன்னா வெற்றி மேல் வெற்றியை பெறுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் அனைத்துமே கோச்சார அடிப்படையிலான பொது பலன்களே. உங்களுடைய ஜாதக கட்டத்தின் அமைப்பை பொறுத்தும் தசாபுத்தியினுடைய அமைப்பை பொறுத்தும் சில மாறுதல்கள் ஏற்படும். இப்போ வாங்க நம்ம ராசி பலனை பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 70% நன்மை தரக்கூடிய அமைப்புல இருக்கு. ராகு பகவான் பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானம் சொல்லப்படுற 5ஆம் இடத்துல இருந்து சுகஸ்தானம் சொல்லப்படுற 4ஆம் இடத்துக்கு போறார். ராகுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2, 6, 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப விசேஷ பலன் தரும். அதே போல கேது பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானம், அதாவது ஜீவனஸ்தானம் சொல்லப்படுற 10ஆம் இடத்துக்கு போறார். இந்த ராகுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 4, 8, 12 ஸ்தானங்களை பார்க்கிறார். ரொம்ப விசேஷ பலன் தரும். இந்த ராகுக்கு கேதுக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தனித்தனியா பார்ப்போம்.
மீன ராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தொழிலில் உயர்வு, புதிதாக தொழில் தொடங்குவதற்கான யோக அமைப்பு ஏற்படும். இது வரைக்கும் அவங்க ஏதாவது செய்யணும், ஒரு நல்ல காரியம் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அந்த நல்ல காரியங்கள் ஏற்படும். அதே போல புதிதாக தொழில் தொடங்குவதற்கோ ஏற்கனவே தொழில் தொடங்கிக்கிட்டு இருந்தா அதில் வேறு இன்னொரு தொழில் தொடங்குவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகஸ்தானத்தில் இருந்த பின்னடைவு, உத்தியோகத்தில் ஒரு குழப்பம், அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த உத்தியோக அவமானங்கள் நீங்கி மேன்மை பெற முடியும். அதே போல சுப காரியங்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு சுப காரிய தடை இருந்தால், திருமணமோ அது குழந்தை பாக்கியமோ இல்லாம இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான யோகம் ஏற்படும். வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனம் தேவை. உணவு விஷயத்தில் உடம்புக்கு ஒத்து வராத உணவுகளை நாம் தவிர்ப்பது நல்லது. சோர்வு நீங்கி ஒரு புத்துணர்வு ஏற்படும். இந்த காரியத்தை என்னால் சாதிக்க முடியும், இதுவரைக்கும் முடியாம இருந்த காரியத்தை நான் முடிப்பேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத பெரியவர்களுடைய உயர் பதவியில உள்ளவங்களோட அரசியல்வாதிகளோட நட்பு ஏற்படும். பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மீன ராசிக்கு இந்த கேதுவோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க திட்டமிட்டபடி காரியம் நடக்காது. ஒரு திட்டம் போட்டிருந்தாங்கன்னா அங்க ஒண்ணு நடக்கும். அதனால அவங்களுக்கு எரிச்சல், விரக்தி ஏற்படும். வீண் அலைச்சல்கள் அதிகமாகும். வீணாக அலைச்சல்களை ஏற்படுத்துவாங்க. அதே போல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். கோபம், உடலில் எரிச்சல், உடல் ரீதியான சோர்வு நிலை இதெல்லாம் ஏற்படும். அதனால கோபமோ அல்லது பதட்டமோ வந்தா அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே போல வீண் வார்த்தைகள், தேவையற்ற நபர்கள், தீய எண்ணம் உள்ளவர்கள், ரொம்ப ஆசை அதிகமா உள்ளவர்களோட சேருவதை தவிர்ப்பது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து கேது பகவான் ஜீவனம் சொல்லப்படுற தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால தொழிலில் உயர்வு ஏற்படும். அதே போல தொழிலில் சரியில்லாத நபர்கள் இருந்தா அவங்கள நம்ம வேலைக்கு வச்சுக்கிடாம அவங்கள அந்த தொழிலிருந்து மாற்றுவதற்கான அமைப்பு ஏற்படும். இந்த தொழில நமக்கு எதிரிகளா இருக்கிறாங்க, இல்ல நம்ம தொழில நம்ம கூட வேலை பார்த்துக்கிட்டே நம்ம நல்லா வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க. தொழில் ஸ்தானத்தில் புதிதாக தொடங்குவதற்கு வாய்ப்புகள், வெற்றி மேல் வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா 70% மிக மிக நன்மைகளே இந்த மீனராசி பெற அமைப்பு இருக்கு. நீங்க செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய கிரக அமைப்புகள் நன்மையை தந்து வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 சொல்லப்படுற அந்த ராகு காலத்தில் முடிந்தால் முருகன் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். மீன ராசிக்காரங்க முருகனை வழிபட வழிபட மிக மிக நன்மை பெறலாம்.